சிவாய நம. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. நம்ம பழகக்கூடிய மனிதர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா அப்படின்றத நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க என்னென்னலாம் செய்கிறாங்கன்றதை வச்சு தாங்க நல்லவங்க கெட்டவங்க நம்மளால் தீர்மானிக்க முடியும். பிரச்சனையை கண்டு பயந்து ஓடுறாங்களா இல்லை அந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்குறாங்களா அப்படின்னு தெரிய வருங்க. ஒவ்வொரு மனிதர்கள் ஒவ்வொரு மாதிரி நிறம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி தன்னைத்தானே மாற்றிக்கிட்டு அதோடைய வெளிப்பாடு ஒவ்வொரு மாதிரி அவங்க காமிப்பாங்க. நம்ம எப்பவுமே நல்லதே நினச்சி நல்லதே செய்கிற பட்சத்தில் இறைவன் தீய பழக்கம் உள்ளவர்கள் தப்பானவர்கள் கூட நம்ம கூட பழகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களாலையும் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம பழகக்கூடிய ஆளுகள் தவறான ஆளுங்கன்னு பிரச்சனை வந்து தெரிய பட்சத்தில் கூட அவங்க எல்லோரும் கை விட்டாலும் நம்ம எப்பவுமே சரியாக சிறப்பாக உயர்வாக மதிப்பாக நேர்மையாக இருக்கின்ற போது அந்த நேர்மைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னாங்க, அதுக்கு இறைவன் இறங்கி வந்து நம்மளை அந்த பிரச்சனை வந்து நிச்சயமாக காப்பாற்றுவாருங்க. யாரை நம்புகிறோமோ இல்லையோ இறைவனை நம்புறது மிக சால சிறந்தது. கண்ணுக்கு தெரியாத கடவுள் வந்து நம்மளை நிச்சயமாக நம்மளுக்கு கண் கூட காமிச்சு கொடுப்பாருங்க இறைவன் இருக்காருன்றது. சிவாய நமக. வாழ்க வளமுடன். இன்னும் அழகானால் எல்லாம் அழகாகவும் நமச்சிவாய.